Saattai duraimurugan பேசுறேன்.
ஏன்னா வணக்கம்ண்ணே வணக்கம் வணக்கம் சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அதுல உண்மையா?
என்ன உண்மை என்ன நடந்துச்சுன்னா, நம்ம தினகரனில் சுதாகரன் சொல்லி அவர் நம்ம திமுக கிளையா இருக்கிற பாருங்க.
எந்த ஊர்ல?
திருநெயூர்ணி நம்ம நம்ம ஆமாம், திருநெயூர்ணி நம்ம சர்க்கிள் தான் இருக்காரு.
திருநெய்யூர்ணி. ஆமா, திருநெய்யூர்ணி.
அவருக்கு நமக்கு ரொம்ப வேண்டிய ஆளுன்னு வைங்களேன்.
சரிங்கண்ணே.
அப்போ நம்பிக்கை எப்படி நம்ம அண்ணன் வந்துட்டாப்புல, அதாவது ஆரோக்கிய சேர்மனாக இருக்காங்களா, நம்ம அண்ணன் பொறுப்பில் வந்துட்டாப்புல, இனிமேல் எந்த வேலைனாலும் நம்ம எடுத்துடலாம்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு சின்ன ஒரு ஆசை நம்பிக்கை, அவர் மேலே இருந்த நம்பிக்கையே ஒரு சின்ன ஆசைன்னு வைங்களேன்.
ஆமா, சரி சரி. ம்.
அப்போ வேலையை எடுத்து வந்துடலாம் வச்சிடலாம் எடுத்துடலாம்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையாக என்கிட்ட பேசிட்டாரு.
ஓ.
நம்ம அக்கா அம்மா ரேஷன் கடைக்கு அவன் ஒரு 3 லட்ச ரூபா கொடுத்துருந்தான்.
ம்.
நான் நமக்கு ரேஷன் கடைக்கு ஃபஸ்ட்டு தேவை 2 லட்சம்னு சொன்னார்.
ஓ, ரேஷன் கடையில் இந்த இதுக்கு ரேஷன் கடை வேலைக்கு.
அந்த 2 லட்சத்தை
ம்.
தலையாரி வேலைக்கு, எனக்கு தலையாரி வேலைக்கு, எனக்கு தலையாரி வேலைக்கு, எங்கள் அக்கா மகனுக்கு ரேஷன் கடை வேலைக்கு.
தலையர் வேலைக்கா? ஓ. ம். தலையர்னா இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் இப்போ போட்டிருக்காங்களா அது மாதிரி. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வில்லேஜ் 2.
ம் ம்.
ஆமாம், நம்ம அதிகமான படிப்புலாம் கிடையாது சார். நம்ம 9 பாஸ் அவ்வளோதான்.
புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம், தலையாரி வேலைக்கு அது போதும்னு தான் சொல்லுவாங்க. ம்.
ஆமாம், நான் எல்லாமே போனேன். நமக்கு எல்லாமே மறுபடி கவர்மெண்ட்லேருந்து எல்லா தகவலும் வந்துச்சு. நான் போனேன், நேர்காணலுக்கு தான் போனேன்.
சரி.
எல்லாம் எடுத்துடலாம் வச்சிடலாம் அண்ணன்ட்ட பேசிட்டேன் வச்சுட்டேன். இப்போ நம்மகிட்ட 2 லட்சம் தான் கேட்டேன். அந்த 2 லட்சத்தை நான் கட்டுறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டப்பட்டேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவரை காக்க வச்சு அண்ணன் வந்துட்டாப்ல அண்ணன் வந்துட்டாப்லங்கிற நானும் காரையும் ரோட்டில் அவரை வெயிட் பண்ண வச்சுட்டு நான் பணத்தை அடை வச்சு ஒரு ஆள்கிட்ட கைமாத்து வாங்கி அந்த 2 லட்சம் கொடுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தேன்.
ஓ. ம். ஓ, நேரடியாக ஆரோக்கிய 20 கொடுத்துட்டீங்களா?
அண்ணன் ஒரு 5 லட்சம் கேட்டாப்ல. ஆரோக்கிய இருப்பின் வீட்டுக்கு நாங்கள் போனோம்.
ம்.
நம்ம பரப்பாடி சர்ச்சி மாதா கோயில் முன்ன அவர் வீடு இருக்குது இடது பக்கம்.
ஓ.
போனோம், ஒரு மஞ்சள் பையில போட்டு அப்போ சுதாகரன் எங்களை வெளியே நின்னுங்கன்ட்டார். பிரதீப்னு சொல்லி அவருக்கு உதவியாளர் இருக்கார்ல, பிஏவா?
ஆமாம், பிரதி பிஏ ஆமாம். ம்.
ஆமாம், பிஏட்ட தான் பார்த்துட்டு பிஏ வெளியேருந்து எதிர்பார்த்து கூட்டு போயிட்டார். யாராவது அந்த சுதாகரங்கிற அண்ணனை கூட்டு போயிட்டார்.
ம்.
கூட்டு போய் உள்ள அவர் எட்வினுக்கு யாருக்குமே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அண்ணா உள்ளே வந்துட்டேன் சுதாகர், உள்ளே வந்துட்டேன் சுதாகர்.
ஓ.
அவர் கார் உள்ளே வரோம். நாங்கள் பரப்பாடி மெயின் ரோட்லேருந்து அவர் வீட்டுக்கு நாங்கள் உள்ளே வந்துட்டோம்.
ம்.
வந்து கோயில் முன்ன நாங்கள் நிப்பாட்டிட்டு அவர் வீட்டு முன்னே நிற்கும், நீங்கள் நின்னுங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார்.
ஓ.
போய் ஃபஸ்ட்டு 2 லட்சத்தை வாங்கிட்டு போனார், மாதிரி 5 லட்சத்தை வாங்கிட்டு போனார். அப்படி கொண்டு வந்து அக்கா மகன்ட்ட 3 லட்சம், அதில் ஒரு 1.5 லட்சம் அக்கா மகன் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டார் சுதாகருங்கிறவர்.
ம்.
அதுக்கு அடுத்தாப்புல ஆமாம் ஆமாம், 1.5 லட்சத்தை அக்கௌண்ட்டில் போட்டார்.
ஓ, 1.5 லட்சம் திருப்பி கொடுத்துட்டாரா? இல்லை, இப்போ எவ்வளோ இது பணம் கொடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்?
பணம் கொடுத்து நாங்கள் கொடுத்தது வந்து 2022 டிசம்பரில் சார்.
ஓ, 22 கொடுக்குறீங்க. அந்த இது முடிஞ்சு சேர்மன் ஆன பிறகு.
ஆமாம் ஆமாம், அவர் சேர்மன் ஆன பிறகு தான்
ஆமாம், அப்போ தானே தேர்தல் முடியுது, உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சு ஒரு 5 மாசத்துல. ம்.
5 மாதத்தில் இதுக்கு நம்ம காலையில் அறிவிச்சாங்களா, அதனால இவர் வந்து அவ்வளோ நம்பிக்கையாக பேசி எடுத்து வாங்கிட்டு போனார்.
ஆமாம் ஆமாம்.
நானும் அவர்கிட்ட அழுதுட்டேன், அழாத குறைய அன்பாக கொடுத்துருக்கோம்னா அன்பாக வாங்கிடுவோம்னு சொல்லி செக்கு தந்திருக்காரு. எங்களுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு செக்கு தந்திருக்காரு. பிரதீப்புங்கிற ஒரு பேரில் 5 லட்ச ரூபாய்க்கு செக்கு தந்திருக்காரு.
அப்படியா?
அந்த செக்கையும் எங்களை கம்ப்ளைண்ட் பண்ண விடாம சுதாகரனை பொறுங்க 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 பொறுங்கன்னு அது நாளை தள்ளி போய் கொண்டு போயிட்டாரு.
செக்கு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு?
செக்கு கொடுத்து இப்போ எங்கிட்ட கணக்குக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ளே ஆகுது.
செக்கு கொடுத்தே ஒரு வருஷம் ஆச்சா? ஆனால் வேலை இல்லைன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு.
அது எப்படின்னு கேளுங்கண்ணே,
அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை திருப்பி கேட்குறீங்க என்ன, அப்படி தானே?
திருப்பி கேட்கும் போது அப்போ செக் போட்டு தரேன்னு சொல்லி செக்கை போட்டு தந்தாரு.
ஓ.
செக்கையும் தந்துட்டு கலெக்ஷன் போட்டுறாங்க, கையில் தந்துருவாப்ல அண்ணன் கையில் தந்துருவாப்லன்னு அப்படியே இழுத்துக்கிட்டே தான் போனாங்க.
ம்.
இப்போ 2-3 மாதம் என் வீட்டுக்காருக்கு எனக்கும் பெரிய பெரிய சண்டையில நான் அவர்கிட்ட போய் கண்ணீர் விடுதேன்.
ஓ.
அந்த அவர் சொல்லுவாரு, அண்ணன் அடுத்தால ஒரு வேலை வந்து பிடிஓ ஆஃபீஸில் ஒரு வேலை காலியாக அறிவிக்காங்க, சேர்மன் அண்ணன் அவள் தான் கையெழுத்து வைக்கணும், அதனால நமக்கு வேலை கண்டிப்பாக கிடச்சிரும், உங்களுக்கு அந்த வேலை வேணுமா இல்லைன்னா அந்த வேலையை வேற யாருக்கு கொடுத்து உங்களுக்கு பணத்தை வாங்கி தரணுமா, எப்படி நம்ம தள்ளி போடுறாங்க பாருங்க.
ம். புரியுது புரியுது புரியுது. நமக்கு வேலை தான் கேட்போம் நினைப்போம் பெரும்பாலும்.
ஃபர்ஸ்ட் செக்
சரி.
நான் வேலை கேட்கல, எனக்கு பணமாக தந்துருங்கண்ணே.
ம்.
அப்போ அதில் ஒரு ஆள் சொல்லிச்சு, இன்னும் ஏன் பணம் கேட்க, அவன் வேலையை அந்த வேலையை இன்னொருத்தனுக்கு கொடுத்து தான் உனக்கு பணத்தை வாங்கி தர போகிறான் அப்படின்னு சொல்லி நமக்கு அடுத்ததையும் ஆசையை காட்டுதாங்க. நான் பணம் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் வாய்தா வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதம் அடுத்த மாதம் எனக்கு இந்த மாதம் லாஸ்ட் வாய்தா வச்சுருக்காங்க.
ஐயோ. இப்போ கடைசி என்ன சொல்லியிருக்காங்க?
கடைசியாக நம்ம கடைக்கு வந்தார் சுதாகரன்.
சரி.
யார் திமுக ஒரு கிளை பொறுப்பாக நான் என்னையும் ஒரு அடிப்படை உறுப்பினர்ல சேர்த்துட்டாங்க.
ம்.
இவரு நீங்கள் அடிப்படை உறுப்பினர் பதவிக்கு வாங்க, அப்பதான் அண்ணன் பேச வச்சு நல்லா இருக்கும்னு சொல்லி நம்மளையும் ஒரு சின்ன அடிப்படை பதவியில் சேர்த்துட்டாங்கன்னு வைங்களேன்.
ம். ம். சரி, புரியுது. ம்.
ஆமாம், செக்கை தந்து செக்கை தள்ளி போய் அப்படின்னு காலத்தை கழிச்சுன்னு செக்கினுடைய டேட்டெல்லாம் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் இப்போ இந்த வேலை வேலைன்னு சொல்லி இது ஒரு 7-8 மாசமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். இப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா எதுவும்?
எனக்கு ஒரே பயமாக கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் இப்போ அடுத்த வாரத்தில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகணும்னு இருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் நியூஸை பார்த்தேன், அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டு.
<laughs> சரி, கிட்டத்தட்ட அதான் இது மாதிரியே ஒரு 22 பேருக்கு மேலே வந்து நேரடியாக ஏமாந்துருக்கான்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நீங்கள் தெளிவாக பேசிட்டீங்க அப்படி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் நேரடி அதிகமாக பாதிக்கப்பட்டது நான் தான். பணத்தை கொடுத்துட்டு
இப்போ உங்களுக்கு கடைசியாக தர வேண்டியது 5 லட்சமா?
5,50,000 ரூபா எனக்கு தரணும். அக்கா மகனுக்கு 1.5 லட்சம் கொடுத்துருக்காரு அவனுக்கு.
7 லட்சத்தில் 1.5 லட்சம் கொடுத்துட்டாரு, 5,50,000 தரணும்.
ஆமாம், 5,50,000 தரணும்னு.
நீங்கள் நேரடியாக எட்வின்ட்ட பேசிருக்கீங்களா? பேசினது இல்லை.
எட்வின்ட்ட நேரடியாக நீ கூட்டு போகிறேன் கூட்டு போகிறேன்னு ஏமாத்திட்டே இருக்காரு. பணத்தை கொடுக்கும்போது நான் வாசல்ல இருந்து பார்த்தேன்.
ம்.
எட்வின் அண்ணா உள்ள இருந்தார், அவர் பிரதீப் இருந்தார். பிரதீப்டையும் நான் நேரடியாக பேசாமல் அவருக்கு வேண்டிய ஆளை வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன். வந்துடும் வந்துடும் வந்துரும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஓ.
நம்பிக்கை எனக்கு கிராமம்னு ரொம்ப நம்பிக்கைண்ணே. நம்ம ஊருக்காரர் ஏமாத்த வராங்கிற அப்படி நம்பிக்கையிலே தான் பாதி ஏமாந்து போனாங்க.
புரியுது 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 புரியுது.
அவர் நம்ம ஆசை வார்த்தை கட்டி இப்படி மோசம் பண்ணிட்டாரு. இதனால நான் சந்திச்சது வட்டி மட்டும், பேங்க் வட்டி வேற, வட்டிக்கு அதாவது ஒரு 3 பைசா வட்டிக்கு வாங்கியிருக்கேன், அந்த கடன் வேற. உன் நம்பிக்கையின் பேரில் ஒருத்தர் வேலையை எடு தம்பின்னு சொல்லி அவங்க வீட்டு சாமான் அடை வச்சுக்கோன்னு சொல்லி எனக்கு தந்தாங்க.
ம். இல்லை, அதான் கண்டிப்பாக பணம் கொடுத்துருவாரு. நீங்கள் இப்போ அந்த அவர் அவருக்குமே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தரேன்னு சொன்னாங்க போல இருக்கு. தங்க மாதிரி அண்ணாச்சிக்கு.
தங்கமாரிங்கிறது.
ம்.
ஆ சரி சரி. ஆமாம், செக்
உங்களுக்கு அக்கௌண்ட்ல தான் போட்டுட்டாங்களா பணத்தை திருப்பி?
திருப்பி எனக்கு அக்கௌண்ட்லாம் போடல, எனக்கு கையில் தான் கொண்டு வந்தார் சுதாகர் பஸ்.
அந்த 1.5 லட்சம். சரி சரி. இப்போ செக் கொடுத்துருக்காங்கல்ல.
நான் சொல்கிறத தெளிவாக கேளுங்கண்ணே. அக்கா மகனுக்கு 3 லட்சம், அதுக்கு 1.5 லட்சம் வந்துட்டு எனக்கு 7.5 லட்சத்தில் எனக்கு 2 லட்சம் மட்டும் கடையில் கொண்டு தந்தார்.
ம். ஓ ஓ, உங்களுக்கு 2 லட்சம் திருப்பி கொடுத்துருக்காரு. அதாவது அக்கா மகன்ல உள்ள 1.5 லட்சம் கொடுத்தாரு, உங்களுக்கு 2 லட்சம் கொடுத்தாரு.
2 லட்சம்.
இப்போ உங்களுக்கு ஒரு 5 லட்சம் தரணும், அவருக்கு ஒரு
ஆமாம், அக்கா மகனுக்கு 50,000.
50,000, 5.5 லட்சம் தரணும்.
அக்கா மகனுக்கு 50,000 ப்ளஸ் எனக்கு 5.50, என்னோட ரூபா 7.50.
ம்.
ஆமாம், தெளிவாக புரிஞ்சா சார் உங்களுக்கு?
புரியுது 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 புரியுது.
என்னோட ரூபா வந்து மொத்தம் 7.50ல் 2 ரூபா கொண்டு கையில் தந்துட்டாரு.
இன்னும் 5.50 வரணும்.
அக்கா அம்மாவன் ரூபாய் வாங்கி கொடுத்து எனக்கு எங்கள் கூட பிறந்த பெரிய காலுக்கும் உங்கள் கல்யாணத்துக்கு அவமானம்.
இப்போ மொத்தத்தில் இப்போ உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வர வேண்டியது 6 லட்சமா?
எனக்கு 5,50,000 வரணும் சார்.
அக்கா பையனுக்கு 50,000 வரணும்ல?
50,000 மொத்தம் எனக்கு 6 லட்சம் வரணும். வந்து அவங்க 50,000 கொடுத்துருவேன்.
புரியுது புரியுது. ம்.
நம்ம கூட கூட சொல்லக்கூடாது, தப்பாயிரும்ல அது மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஆ சரி சார், ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
சரி சரிங்கண்ணா, நல்லது நல்லது நல்லது.
உங்கள் நம்பர் நான் கூப்பிடலாமா? இது வேணா கூப்பிடலாம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நான் பதிவு பண்ணிக்கிறேன், கூப்பிடுங்க. ம்.
சரி சரி சரி.
நல்லது நல்லது.